Welcome to AK kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒயிட் சாஸ் பாஸ்தா தான். எப்படி சூப்பராக சீஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் நம்ம தண்ணி எடுத்துகிட்டு அது கூட கொஞ்சமாக உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா ஹீட் ஆனோடனே நம்ம ஒரு கப் அளவுக்கு பாஸ்தா எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது ஒரு 80% குக் ஆனால் போதும். குக் ஆனோடனே நம்ம இதை ஃபில்டர் பண்ணி இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் நல்லா மெல்ட் ஆனோடனே கார்லிக் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அப்புறமா வெங்காயமும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு கப் அளவுக்கு ஸ்வீட் கார்ன் எடுத்து நான் ஆல்ரெடி பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதோட சேர்த்துக்கிறலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறலாம். நல்லா ஸ்பைஸியாக வேணும் அப்படிங்கிறதுனால நான் ஒரு 2 பச்சை மிளகாயும் இது கூட சேர்த்துக்கிறேன் கட் பண்ணிவிட்டு. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். பீஸா சீசனிங் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இது இருக்கட்டும். இன்னொரு பேன் எடுத்துகிட்டு அதில் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. இது நல்லா மெல்ட் ஆகட்டும். மெல்ட் ஆனோடனே நம்ம ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம ஒரு கப் அளவுக்கு நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த பாஸ்தா ரொம்ப பிடிக்கும். ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடு தான். நம்ம ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ருப்போம், அதை விட சூப்பராக செய்யலாம் வீட்டில். இதில் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு தரதுக்காக சீஸ் சேர்த்துக்கிறேன். ஏன்னா சீஸ் சாப்பிடும்போது பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ சீஸ் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகட்டும். இப்போ ஆல்ரெடி நம்ம குக் பண்ணி வச்சுருந்த கார்லிக், ஆனியன், கார்ன் இதெல்லாம் வந்துட்டு நம்ம இதோட சேர்த்துக்கிறலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் ஸ்பைசி வேணுங்கிறதுனால நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஸ்பைசி வேண்டாம், காரம் அதிகமாக வேணாம்னு நினச்சிங்கன்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் பீஸா சீசனிங் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ சீஸியாக க்ரீமியாக இருக்குன்னு. இப்போ இது கூட நம்ம பாயில் பண்ணி வச்சுருந்த பாஸ்தாவையும் இதில் சேர்த்துற வேண்டியதுதான். அவ்வளோதான், சூப்பரான க்ரீமியான சீஸ் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.